அண்ணி அவங்க தான் நீ எழுதணுமே.
அம்மா கம்முன்னு நீ வேற.
வேண்டியதெல்லாம் அண்ணா நம்ம அருளண்ணா இப்ப அவங்க கேட்ட மாதிரி அறுபதாயிரம் ரூபாய் நம்ம கொடுத்தாச்சு.
கைது போட போற பைசா எழுதி தீர்ந்து போச்சு, போயிட்டே இருக்கலாம் வா.
ஒண்ணும்
இதுக்கும் அந்த பூவுக்கு எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை. அது சரி
அப்படின்னு
தம்பி
அன்னைக்கு அவர் இங்க இருந்தா தானே அது கூட அந்த மாலை கூட.
யாரையா?
அந்த வயல் ஓடிட்டு
வீடியோ ஃபர்ஸ்ட் ஆன் பண்ணியா?
தம்பி போடுங்க.
ஏன்னா நாளை யார் வந்து வாங்கினா அப்படின்னு
நீ அவர் பெரிய ஆளை பார்த்து கேட்டு சைக்கிள்
ஹாய்.
நீ வீட்டுக்கு போ.
நல்லா
அங்க பெரிய எப்பவுமே உண்டு.
லைட் எப்படி ஆஃப் பண்றது? ஆஃப் ஆக மாட்டேங்குது. ஆயா
அதான் நவர மாட்டேங்குது.
அவன் வந்தான் பணத்தை எட்டினா வச்சுக்கிட்டு போயிடுக்க பார்க்குறான். நம்ம என்னமோ கடை வாங்கிட்டு உக்காந்துட்டு
ஏம்பா நவுறாம்பா.
ஏய்
உங்களுக்கு பஸ்
நான் எடுக்கல, இதான் எடுக்க சொல்லிச்சு. எதுக்கு இது எடுக்கணுமா?
அந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளாக சௌகரியமா இருக்குமா பஸ்ஸு?
ஆ நான் வாங்கி தரேன்.
உட்காந்துக்கலாம்.
அப்புறம் இப்போ சாதாரணமாக
வேணாம் போதும், அப்படியே வச்சிருக்கிறேன்.
யாரா?
பெண்ணே நல்லா இருக்குது. அம்மா பெண் வச்சிருந்தாலும் ஒரு நல்ல
நல்லா தான் எழுதும். இது நோட்டு வைக்கல.
நான் இதான் ஒரு டைரி எடுத்துருவோம்மா, இதெல்லாம் நீங்க பறக்க விட்டுருவீங்க அப்படின்னு சொன்னேன்.
இதுலயே இதுலயே எழுதுறது கூட நல்லா தான் விடு.
அப்படி கிடப்ப ஈர்த்து தண்ணி ஊற்றுவோம்.
பெண்ணு மட்டும் நல்லா பெண்ணா எடுத்துக்கோ, குறை சொல்றேன்.
உன் கதை எனக்கு கேள்வி நான் சொல்றேன். யாரும் முடிஞ்சு வருவாரு, பத்து நிமிஷம் கூட இருக்க மாட்டாரு. சொல்ல சொல்ல தண்ணி தலைமையில ஊத்துவாரு.
உள்ள கத்திட்டு
அப்படி தட்டுல போட்டு சாப்பிட்டு அப்படியே சைக்கிள் தூக்கு. எனக்கு கணக்கே கிடையாது அந்த சாப்பிடுறது எத்தனை நேரம்
இந்தாம்மா இரு.
ஒருத்தன் பேசிட்டு
அறுபதாயிரம் கண்ணன் மூலம் பிரகாஷ் கொடுத்தா இனிமேல் கண்ணன் பாவலிடம் எந்தவித பிரச்சனையும் செய்யாமல் அவர்கள் போக வேண்டும் என்பதால் அறுபதாயிரம் கொடுத்து பரிசு செய்தோம். கண்ணன் மனைவி பாக்கிய பாக்கியவதி பணம் கொடுத்தார். சாட்சிகள் இந்த ஏதோ தெரிஞ்சது எழுதிக்கிறேம்மா. இது என்ன கோர்வே எழுதணும், நான் முன்னாடி எழுதி வச்சிருக்கலாம். அண்ணா நான் கோர்வே எழுதிருக்கேன்.
பண்ணட்டா?
அண்ணா நீங்க சைன் போட்டுக்கணா.
பேர் எழுதலாம், ஜெயம் போட்டு போகலாம்.
இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏன்னா சைன் வந்து அக்யூரேட்டாக தெரியாது. கீழே பார்த்துருங்க.
அனன்யா வா வா வா
போலாமா?
வேற ஒண்ணுமே தப்பா இல்லை.
தூக்குடா தூக்குடா தூக்குடா.
அண்ணா அண்ணா அண்ணா.
நானே போடுறேன்.
பாட்டிக்கிட்டு போ, பாட்டிக்கிட்டு போ, பாட்டிக்கிட்டு போ.
ஊரே மாற்றி மாற்றி போடுறது. சரி எட்டு மணி ஊரா நீ மட்டும் தான்.
எங்க பெரியப்பாட்ட கொடு, எங்க பெரியப்பா கிட்ட கொடு. நான் ஒரு கையெழுத்து போடுறேன். எங்க பெரியப்பா. ஆமா.
நீ யாருக்கு வேணா காட்டு.
இப்ப என் தம்பி வாங்கினத கணக்கு எழுதி வச்சிருந்தானா இவ்வளவு பிரச்சனை வரதுக்கு காரணமே இல்லை. அதனால இனிமேல அந்த புத்தி
இது பைசு இல்ல, இதுக்கு மேல நீ எழுதி வச்சிருக்க. தம்பி வந்தா அந்த மாதிரி பணம் கொடுத்துட்டேன். பைசு இல்ல போச்சு.
அம்மா ஊக்க.
ஒரு கணக்குனா இப்ப நீ கேட்டாலும் நீ குடுக்கலன்னு சொல்லிட்டு
டாக் வருது, டாக்
அது நகை
அச்சு வருது பாரு.
நகை
வெங்கடேசன் போட்டு.
வெங்கடேசன் போட்டு
அதுக்காக போட்டிருக்காங்க மேலே.
ஆமா, நான் காந்தி மட்டும் தான் போட்டாங்க. சொன்னா போல எத்தனையோ காந்தி இருக்காங்க. போட்டு
காந்தி அப்பாவும் இவங்க அப்பாவும் யாருன்னு தெரியும்.
யாரு தெரியாது. போட்டுருங்க, கொடுத்துரு. நல்லபடியாக போக சொல்லு. நன்மடி எந்த பிரச்சனையும் இல்லை. இது கேட்டது வந்து அப்போ கை காலே பதறுது நம்மளுக்கு.
ஓகே,
சரி பெரியப்பா கொடுத்த பிறகு எதுவும் பேசாத. கடவுள் இருக்கான் பெரியப்பா, அதான் பெரியப்பா.
அம்மா
வீட்டுக்கு ஒண்ணுமே பண்ணலாலும் வெளியில எல்லாத்துக்கும் நல்லதா செஞ்சுட்டு போறாரு அந்த மகாராசா. ஆனா அவருக்கே நன்றி இல்லை பாரு. இந்த கொல்லையில எவ்வளவு விளைஞ்சு எவ்வளவு சா- இதுன்னு இருப்பாங்க. வேலையில நான் ஒண்ணும் இல்ல.
சரிண்ணா, பாருங்க. மேற்கொண்டு வேற
இன்னைக்கு அந்த பையனு இல்லைன்னு பொம்பளை அடின்னு பார்க்காதம்மா.
வச்சு எல்லாம் பண்ணிட்டு
அவருக்கு எப்பவுமே உண்டு.
நல்லா இல்லை. அதனால தான் நான் சரியா?
நான் சொல்லிடுறேன்.
நீங்க தப்பு செஞ்சா நீங்க நல்லா இருப்பீங்க, நாங்க தப்பு செஞ்சா கடவுள் எங்களை தண்டிப்போம், அவ்வளவுதான். அதுக்கு நான் சொல்றேன், நான் யாரா இருந்தாலுமே அவ்வளவுதான். அதுதான் நீதியா, உலக நீதி. யார் தப்பு செய்யறாங்களோ இன்னைக்கு தண்டிக்கலாம், கடவுள் என்னைக்கோ ஒரு நாள் கண்டிப்பா தண்டிப்பான். பெருசா கல்புரமா இதுவா விட்டு தொலை. அவங்க பொய்யா சொல்லக்குள்ள நம்ம எதுவுமே ஆர்குமெண்ட் பண்றது அர்த்தம் இல்ல.
பணம் கொடுத்து ஏன்டி வண்டி வாங்கல? பணம் வண்டி வாங்கின வண்டி இப்ப பணத்தை கொடுக்கல. வண்டி வாங்கிட்டாங்க, அவன்கிட்ட புக்கு வாங்கல. அவன் போய் என்ன பண்ணிட்டான், வண்டி கேட்டு கேட்டு
உடனே அதை இங்க உட்காந்துக்கிட்டு நீ கொடுக்காது, நீ எனக்கு பேச வந்து அவங்க அவங்களுக்கு பேச வந்து
அம்மா சரியில்லைம்மா, அந்த பாருமா குடிச்சிட்டாமா அந்த கா- காசு அழிய போறாங்க, அவ்வளவுதான் நான் சொல்றேன். சும்மா நீ போய் வயிறு வாய் உள்ள போமான்னு சொல்லிட்டேம்மா. அதுதான் நீ உள்ள போயிடுன்னு சொல்லிட்டேன். நீ உள்ள போன்னு சொல்லிட்டேன். நீ போமா, நீ எதுக்குமா நீ வர, நீ பேசாதம்மா. நீ நல்லா இருக்குள்ள பேச, நீ பேசாத, விட்டு நீ உள்ள போ.
கொடுத்து வாங்கிருக்கான்.
அப்படியே பைக் போமா, வெளியே போயிட்டு வைமா. வா, காசு அப்படியே எண்ணி கொடுக்குறா, எண்ணி எடுத்துட்டு போயிட்டே இருப்போம் வா. அது இப்போ உடனே இறட்ட நீ வாங்கிட்டு வர சொல்ற, அவங்க உடையவங்கள்ட்ட தான் கொடுப்போன்றாங்க. அதனால தான் நான் கேட்டேன்.
வாங்க முடியாதா?
வாதிரு, நான் கேட்டேன். நான் கிளம்பும்போது போன்
அத்தை பேர் அத்தை
மாமா
இந்த பேர் அந்த ப- ஆ அத்தை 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 கிளம்பிட்டோன்னு சொல்லி அவ வளரா. வர வர.
பெரியவரா பெரியவர் பணம் கட்ட இது எனக்கு தெரியும். இன்னைக்கு தானே இருக்கா? கல்லை தூக்கி வச்சுக்கோங்க, எடுக்கல அரை கிலோ ஒரு கிலோ தூக்கி வச்சுக்கோங்க. ஐம்பது ரூபா கொடுத்தா தான் கொடுப்பாரு.
ஒரு அளவு
தானே விடுவோம். அப்படி அவங்க ரொம்ப இது பண்ணாங்க, இங்க வந்தா தான் வாங்க முடியும். ஏன்னா
அன்னைக்கு நான் வர்றது ஒண்ணுதான், என் தம்பி வர்றது ஒண்ணுன்னா ஒண்ணுதான் அப்படின்ட்டாங்க.
அவங்க அப்படி பேசிக்கிறாங்க.
அவங்க வர்றதுதான் சரி.
இங்க வந்தா தான் வாங்க முடியும். இல்லம்மா, என்ன நாம பயந்துட்டு கிடக்குது.
இல்ல அத்தா.
நாளை இது இதுல வந்து வாங்கலைன்னு சொல்லுவாங்க. அப்ப என்ன
ஆனா நீங்க
ஏன் கொடுத்தான்னு போனாங்க? அவன் அங்க இருக்கிற நாங்க ரெண்டு பேரும் போய் கொடுத்துட்டு வரோம்ன்றா.
அது சரி கிடையாது, அவங்க இங்க வரணும்.
காசா இது? அவங்க உடையவங்க உடையவங்க வாங்கிட்டும் கு- கொடுத்துக்கிட்டும் வாங்கிட்டு
அம்மா இது ஏமாத்துறாங்க. அவன் பாவம்
வெங்கடேஷ், இங்க வா நீ.
வரட்டும், வர சொல்றேன்.
உன் கையில கொடுக்குறேன்றாங்க.
ஆ, அவ்வளோதான்.
எப்பா உன் கையில தான் கொடுப்பேன்றாங்க, வா.
அவர் வர சொல்லு, இல்லைன்னா ஒரு அண்ணன் வர யாரோ ஒரு ஆள்.
யாரோ ரெண்டு பேர்த்துல வர. கணேஷ், நான் சொல்ற அர்த்தம் இருக்க, வா.
ஆ, முறையா வீட்டுல வந்து பேசிட்டு வாங்கிட்டு போனாங்களா? அதே போல முறையா
அதே மாதிரி ஆ, அதேதான்.
என்ன கொடுக்க போறேன், வாங்கிட்டு போக போறோம், அவ்வளவுதான்.
பாக்குற இடத்துல தெருவுலாம் வாங்குறது இல்ல. ஒரு மரியாதைன்னா மரியாதை.
மரியாதை வா.
ஏய் நீ வா, நான் உன் என் முன்னாடி வாங்கி என் கூட கூட கொடுத்துரு, நான் எடுத்துட்டு போறேன் வா.
போய் பொண்டாட்டி பிள்ளை விட்டு கஷ்டப்படுறான் கடவுள். இனிமேட்டு புத்தி கட்ட போய் இப்ப பண்ணாதீங்கம்மா நீங்க.
கரம்பா இருந்து தொலைச்சிட்டு போன போய் பின்ன அதெல்லாம் நீ இப்போ கடல்
முடிஞ்சு போன திரும்பி ஆரம்பிக்காத விடுங்க.
அண்ணா வயிறு எரியுது.
முதல்ல கடை அப்படிலாம் சம்பாதிச்சு நின்னா
உங்க அப்பா பண்ண தப்பு விடு.
அறுபதாயிரம் வயிறு எரியல.
அப்பா இரு, ஒரு நிமிஷம் கடைசியில நான் சொல்றேன். அப்பா நம்மள்ட்ட போய் கால் விட்டு பேசணும் நமக்கு தெரியுமா?
தெரியாதுன்னா இப்போ
ஐப்பு கிட்ட விட்டு ஐப்பு பணம் கொடுக்க முடியாது. இவன் ரெண்டு லட்சம் கட்டி இவன் ரெண்டு லட்சம் கட்டி இங்க வரும்போது தான் பத்திரம் எழுதி எடுத்துட்டு வரும்போது தான் நான் கையெழுத்து போடுங்க வந்தேன். அன்னை வரைக்கும் உங்க காடு விட்டுறேன் தெரியுமா கேளு.
சரி, நீ முடிஞ்சு போனது போட்டோம், நீ விடுங்க. நீ என்ன பண்றதுக்கு பணம் கொடுக்கறதுன்னு வந்துருச்சு. வரட்டும், அவங்க வரட்டும்.
விட்டுரு,
அவ்வளவுதான், எதுவும் பேசாத விடு.
ஆ நாளைக்கு எந்த இடத்துலும் வந்து நான் கொடுக்கல கொல்லலன்ட்டு
பணத்தை பார்ட்டியிட கொடுத்த பிற்பாடு அவன் வாங்கணும் இல்ல நான் சொல்லுவேன், நான் போய் சொல்லுவேன், வாங்கி போய் சொல்லுவேன். அதெல்லாம் சும்மா.
நீ சொல்லாத.
நான் நான்
நான் பேசி முடிக்கிறேன் நாற்பதாயிரத்துல ஐம்பதாயிரத்துல
ஏன், அவன் என் முன்னாடி சொல்லிட்டான்னு வச்சுக்க, நீ என்ன சொல்லுவ நான் கேக்குறேன்.
அறுபது.
ஏன்னா, நீ இல்லைண்ணா இப்ப பாத்து நிக்கல, நாளைக்கு நீ சொல்ல மாட்ட. அதே வீட்டுல வந்து பணம் வாங்கினா தெரியாதுன்னு
இந்த காலத்துல போய் பித்தலாட்டம் தானே ஜெயிக்குது.
ஒரு நிமிஷம் கேளுமா. நீ காடு நாள்ல இருந்து ஓட்டு, அவன் பணத்தை கட்டினா அவன் காடு ஓட்டி போ. நான் என்ன பண்ண போறேன் அவன் யார்கிட்ட நீ
அண்ணா இங்க வந்தா தானே கொடுப்போம் நாங்க குத்தி
வருவோமா? வருவோமா?
சரி இருங்க, அந்த வரட்டும் வரட்டும்.
என்னத்துக்கு அறுபதாயிரம்?
சாமி, எனக்கு ஏஞ்சி போச்சுன்னா நான் போறேன்ப்பா. எனக்கு எனக்கு இது ஒரு சப்ப மேட்ரு. நான் உனக்காக நான் ரெண்டு நாள் பெட்ரோல் போட்டு நான் வந்துட்டு இருக்கிறேன். எனக்கு எதுக்கு
புரியுதுண்ணா, நாங்க முடிக்கிறதுக்கு தான் நாங்க பாக்குறோம்.
நான் எதுக்கு பணம் உனக்கு?
உங்களை சொல்லல, நம்ம என்ன கேக்குறோம், குத்து விடும் போது இங்க வந்து கையெழுத்து போட்டீங்களா?
பணத்தை மட்டும் கொடுக்கா நீ
அந்த பத்திரம்
எவ்வளவு இருக்கு பாருங்க. பாத்துக்க. என்ன இதுல ஏதாவது
என்ன
இல்லப்பா அதை அழிச்சு ஒரு ஓய் ஒரு போட்டோ எடுத்துட்டு அது ஒரு கோடு மாதிரி போட்டு
தெரியாது, அதனால கேக்குறேன். எதுவும் இல்லையா இதுல?
உங்ககிட்ட தான் பாருங்க, அவங்கள்ட்ட என்ன பண்ண போற?
இது நம்மகிட்ட தான் இருக்கு.
இது நம்ம கிட்ட தான் இருக்கும்.
குறிப்பா இந்த மாதிரி வந்து
ஆமா, எழுதி சைன் பண்ணி கொடுக்க சொல்லுங்க.
இதுலயே எழுதி தரட்டும், கை பச்சு எழுதி தரட்டும்.
இவ்வளவு ரூபாய் நான் வாங்கிட்டேன், இனி கார்டு ஓட்ட போறதெல்லாம் வா- இது சைன் பண்ண சொல்லுங்க.
கண்மணி கண்மணி கண்மணி
அண்ணி அண்ணி இவ்வளவு ரூபாய் நான் வாங்கிட்டேன், இனிமே இந்த காட்டுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு அது நான் ஆமா.
பின்னாடி எழுது.
எழுதுங்க, பெற்று கொண்டு கூட எழுது.
ஆ அதுதான்.
இவ்வளவு பணம் கொடுத்து
ஆமா, இவ்வளவு ரூபாய் நான் வாங்கிருக்கேன், வாங்கிட்டேன், திருப்பி வாங்கிட்டேன்னு சொல்லுங்க.
இதுலயே கூட
டைரி ஒரு நல்ல டைரி எடுங்க.
அதுலயே எழுதிக்கலாம் நீ பத்திரத்திலேயே.
வேணாம் உன்னை எடுத்துருவாடா.
அதுக்கு கேக்குறேன்.
ஆமா, எழுது எழுது.
வேணாண்ணா,
அவங்க கைப்பட அவங்க கைப்பட
நீ ஒரு கைது போட போற, அவங்க ஒரு கைது போட போறாங்க, ரெண்டும் ஒன்று தான்.
அவங்க எழுதிக்கணும் அண்ணி. அவங்க எழுதணும்.
அம்மா நீங்க தான் எழுதி கைது வாங்கணும், எனக்கு எழுத தெரியாது, நானே எழுத்து போய்
எழுத தெரியாதுன்னா சொல்லாத. நானு
அம்மா நீ என்ன விட என்ன படிச்ச? நீ பிளஸ் டூ முடிச்சிருப்ப, காலேஜ் எல்லாம் படிச்சிருப்ப, நான் டென்த் ஃபெயிலு.
படிச்சு முடிச்சிருக்கு இதுக்கு இல்ல. நான் உங்களுக்கு அனுபவம்னா அண்ணா, சும்மாலாம் இருக்கா?
எழுத்து போட வரும். நீ அப்புறம் பார்த்து சிரிப்பீங்க அப்புறம்.
காமெடி பசங்க எல்லாம் இருக்கு.
அம்மா எனக்கு எழுத்து அனுபவம் தான்மா, எழுத்து போட ஒண்ணு ரெண்டு வருமான்னு சொன்னேன் நானு.
அவங்க அனுபவம் அறிவு. நாங்க படிச்சதால பேனா நல்ல பேனா இல்லையா?
இருக்குது, நான் எடுத்து கொடுக்குறேன் இருங்க.
என்ன ஒரு பேனா? ஏன் இன்னொரு வாட்டி இந்த தவறுதலே செய்யாதம்மா. யார் பணம் கொடுத்தாலும் எழுதி வாங்கிட்டு கொடு. நாளைக்கு இவ்வளோ பிரச்சனை யாரு உனக்கு யாரோ பாடுபத்தி
எழுதுமா, அவர் எங்க போறாரா? நான் போறேன். எனக்கு வேலை இருக்கு.
அண்ணா அஞ்சு நிமிஷம் ஒண்ணும் தவறி போறதில்லண்ணா. என்னன்னா இப்படி ஆன்லைன்ல ஒர்க் பண்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க? அஞ்சு நிமிஷம் எதுவும்
நீ அம்மா வீட்டுக்கு விருந்து சாப்பிட வந்த. நான் கொல்லியிலிருந்து ஓடியாந்த பூந்தடிச்சேன்.
அண்ணா விருந்து சாப்பிட வந்து நீங்க சொல்லாதீங்க.
எந்த விதத்துலயும் வந்து இவங்களுக்கும் உங்களுக்கும் வந்து எந்த
இருங்க. இன்னைக்கு என்ன டேட்டு? ஒன்பது எட்டு.
யாரு வராங்க? இங்க ஏன் வராங்க?
எனக்கு ஏழு.
வீடியோ புரிஞ்சுக்கிறதுக்கு சரியான வாய்ப்பு இல்லை. ஆனால் இது என்னோடய பதிவுக்கு. ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப நெருங்கியவங்கன்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா காடை குத்தகை கூட்டு போயிட்டார். ஆனால் நான் அவர் காசே கொடுக்கல, காசை கொடுத்துட்டேன்னு ஏமாற்றி ஆள் இல்லாதால அறுபதாயிரரூவா அவருக்கு கொடுத்து கிணறெல்லாம் இப்படி மரம் செடியாக வச்சு பைப் எல்லாத்தையும் உடச்சி காடையே அப்படியே முடிச்சுட்டு போயிட்டார். இப்போ நான் ஒருத்தன் தான் இதை வந்து எப்படி இதெல்லாம் வந்து ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணேன். நீங்கள் சொத்து இருக்குதுன்னு சொல்கிறது முக்கியம் இல்லை, நம்ம சரியான ஆள்கிட்ட பாதுகாப்பாக சரியான எழுத்து மூலிமா பத்திரம் மூலிமா கொடுத்தும் ஏமாத்துறாங்கன்னா இந்த உலகத்தில் அநியாயம் வந்து நடந்துக்கிட்டே தான் இருக்கும். அதை நம்ம கடந்து போராடி அதை ஜெயிச்சு வரணுன்னாலே ரொம்ப இது. சரி அறுபதாயிரரூவா போனால் போதும்னு சொல்லிட்டு அவர்கிட்டருந்து மீட்டு காடை சுத்தம் பண்ணி இன்னொருத்தவங்கள்ட்ட கொடுத்துருக்குறோம். இதுலேருந்து நான் இது வந்து பொதுவாக என்னை மாதிரி தனியாக இருக்கவங்களுக்கு நான் சொல்கிறேன். வீட்டில் ஒரு ஆம்பளை பையன் காடு இருக்குது அப்படின்றவங்களுக்கு குத்தகை விடக்குள்ளே பார்த்து விடுங்க. கல்யாணம் பண்ணுற உங்களுக்கும் தனியாக இருக்கிறவங்களே இவ்வளோ சொத்து இருக்கிறவங்க கல்யாணம் பண்ண உங்களுக்கு அக்கறை வேணும். முக்கியமாக என் பொண்டாட்டிக்கு சொல்கிறேன், ஒரு மரம்னாலும் ஒரு செடினாலும் ஒரு இடம்னாலும் போய் பார்க்கணும், அதோட தன்மை என்னான்னு தெரிஞ்சுக்கணும். அதோட நம்ம வந்து எல்லாருமே இருக்கப்பட்டவங்க இல்லாப்பட்டவங்களாம் இல்லை. இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போயிட்டால் அந்த இடத்த வந்து அது வந்து எவ்வளோ பொக்கிஷன்னு தெரியணும். ஒரு ஒரு செடி ஒரு ஒரு மரம் ஒரு ஒரு இடம் ஒரு ஒரு செண்டு ஒரு இடம்ன்றது என்னதுன்றதை நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதை அனுபவிக்கிறதுல தான் இருக்குது சொத்து. நாட்டு ஆள் எப்படி ராஜாக்கள் ஆடினாங்களோ இன்றைக்கி எப்படி டிஎம்கே ஆளுதோ, ஒரு பொறுப்பு இல்லாத ஆட்சி வந்து என்றைக்குமே உடையும். ஒரு பொறுப்பு இல்லாத குடும்பம் வந்து என்றைக்குமே உடஞ்சிடலாம். ஆனால் ஒரு பொறுப்பாக இருந்தால் இந்த ஆட்சியும் சே நல்லா இருக்குன்ற மாதிரி தான் இந்த குடும்பமும் நல்லாயிருக்கும். நம்ம பொறுப்பாக இருந்து காட்டினா, இப்போ நான் வந்து போராடுறத நீயும் போராடணும். எப்படி காடை சுற்றி பார்க்கணும், நம்மளுக்கு என்னென்ன ஏது ஏதுன்றதை தெரிஞ்சுக்கணும்.
அது ரொம்ப ஒரு மிகப்பெரிய இது இருக்குது. ஒரு செடி செத்துட்டா கூட நம்ம வீட்டில் ஒருத்தவங்க செ இறந்த மாதிரி தான் நம்ம ஃபீல் பண்ணுமே. ஏன் உருவாக்குறது ரொம்ப கஷ்டம். எத்தனை ஆண்டு கால முயற்சி தான் ஒரு மிகப்பெரிய மரத்தோட வளர்ச்சியே. அதோட பயன்கள் நம்ம மனிதனாக நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம அதுக்கும் நம்மளுக்கும் அனுபவமே இல்லாத இருந்தால் கூட பரவாயில்ல, இதெல்லாம் நேரில் சொல்லிட்டேன். இருந்தாலும் இதெல்லாம் நான் உனக்காக டெடிகேட் பண்ணக்குள்ளே இதை நீ தினம் தினம் பார்த்து தினம் தினம் நீ கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணணும். மைண்ட் அளவுலேயும் ப்ராக்டிக்கலாகவும். ஓ, இது நம்ம சொத்து, இதை நம்ம சரியாக பாதுகாக்கணும். அப்படின்னா தான் பின்னாடி அது நம்மளை பாதுகாக்கும். விவசாயம், விவசாய இடம் நம்ம சரியாக பாதுகாத்தா மட்டும்தான் அது நம்மளை பாதுகாக்குமே. அதே மாதிரி தெரியாதவங்கள்ட்ட குத்தகை கொடுக்கக்குள்ள பார்த்து விடணும். அவங்க காடுன்றதை நம்ம கஷ்டப்பட்டு வாங்கியிருப்போம். இன்றைக்கி வயிற்றை கட்டி வாயை கட்டி நம்ம எங்கெங்கோ போயிட்டு சம்பாதிக்கிறோம். அது வந்து பொறுப்பு இல்லாத நம்ம குடும்பத்துலேயும் சரி, காடு ஓட்டவங்களும் சரி, அதை போயிட்டு பார்க்கணும். எல்லாமே எல்லாமே மனசாட்சி இல்லாத பண்ணிட்டு போயிட்டாங்க. இருந்தாலும் ரொம்ப நெருங்கிய நண்பன் எங்கள் அப்பா கொடுத்தாங்க. எல்லாத்தையுமே பண்ணியாலும் என்ன சரி, இதெல்லாம் எதுக்கு நம்ம பண்ணணும், இதெல்லாம் பண்ணி வைக்கணும். இதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு படிக்கற்களே, மேலே ஏறுறதுக்கான ஒரு படிக்கற்களே நம்ம கடந்து வந்த வழி தான். நிறையா போடணும், இதை நிறையா நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் இப்போ சரியான ஒரு ஆள்கிட்ட கொடுத்துருக்குன்னு நான் நம்புகிறேன். கடவுள் கண்டிப்பாக என்னை காப்பாற்றுவாங்க. இவர்கிட்ட கொடுத்து அறுபதாயிரரூவா குத்தகையாக இருந்தாலும், வருஷத்துக்கு அறுபதாயிரமா இருந்தாலும் நான் பத்தாயிரரூபா வாங்கலை. ஆனால் ஒரு பதினஞ்சு தேங்காய் கன்று நட்டு விடுங்க, காசு கூட கொடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை நம்மளுக்கு. ஆனால் காடு காடாக இருக்கணும். ஆனால் அவர் வந்து வந்த இதை எனக்கு பாசிட்டிவாக வைப்பாக தெரியுது. ஏன்னா எல்லாமே போயிருந்துச்சி. காடை க்ளீன் பண்ணி அதை ஜேசிபியால் எல்லாம் நிறுவி ஒருத்த ஒருத்தவங்கள்ட்டையும் என் இடம் வந்து அங்கங்கேயும் பிடிச்சிட்டு இருக்குது. எல்லாத்தையும் காப்பாற்றணும். சாதா பங்காளிங்களுக்குள்ளாரே எவ்வளோ உண்மை தெரியுங்களா? எல்லாத்தையும் வீடியோவாக போட்டால் இதெல்லாம் யாருமே பார்க்க மாட்டாங்கன்றதாலே நான் நிறையா வீடியோவாக போடுறதில்ல. நிறையா ஓல்டு ஸ்டோரேஜில் பார்த்தா அவ்வளோ அக்கிரமங்களும் இருக்குது. எனக்கு நிகர் எதிராக நடந்த எல்லா அக்கிரமங்களும் இருக்குது. என்ன என்ன என் நான் ஃபேஸ் பண்ணுற மாதிரி யாருமே ஃபேஸ் பண்ண மாட்டாங்க. இப்போ எங்கள் அம்மாவை போயிட்டு ஒரு இடத்துல போய் பாருன்னா கூட, ஐயோ என்னால் முடியலடா, என்னை கஷ்டப்படுத்தாரான்றாங்க. நான் ஒத்தையாக பிறந்துட்டேன். எங்கள் அக்காங்களை கூப்பிட முடியாது. எங்கள் அக்காங்க வந்து ரெண்டு அக்காங்க தான். அதுக்கு நான் அவங்களுக்கு கொடுக்க முடியாது, கொடுக்கக்கூடாது, கொடுக்க முடியாதுன்னுலாம் இல்லை. அவங்களுக்கு அவங்க ஆயிரத்தெட்டு கமிட்மெண்ட் இருக்குது. அப்போ இதெல்லாம் யார் தூக்கணும்? எனக்கு வந்திருக்க மகாராணி தான் இது எல்லாத்தையுமே பார்த்து தூக்கி இது செயலாக்கி நிற்கணும். ஆனால் உனக்கு இது மேலே அனுபவம் இல்லைன்ற, இதை பிடிக்கலன்ற, இதை போய் பார்க்க மாட்ற, இது ஒரு ரிஸ்க் ஆகுற லைஃப் இவ்வளோ ஸ்ட்ராங்காக தான் இருக்கணும். நீ இதுக்காக தான் படைக்கப்பட்டன்னு நீ ஒரு கடவுள் அவங்கவுங்களுக்கு தேவையானதான் அவங்கவுங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ இதுக்கு தகுதியாக நீ வந்துட்ட. அப்போ நீ போராடணும், இதை கவனிக்கணும். எல்லா கண்ணையும் ஒரு ஒரு செடியும் உன் ஒரு ஒரு உயிராக பார்க்கணும். நம்ம ஒரு ஒரு குழந்தைங்களா பார்க்கணும். நான் வந்து எதுக்கு என் யூடியூப்பில் எல்லாத்துலேயும் என்ன என்னோடய சேனலில் எதுக்கு நான் மரம் நடுறேன்?